Hi friends, good morning. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்காயத்தில் வந்து வெங்காய பக்கோடா வந்து செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து மூணு வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் வந்து சீ சோம்பு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயத்தூள் வந்து எடுத்திருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இஞ்சி பூண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு இல்லை சேர்க்கலை. ஸோ இப்போ இதை நல்லா வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு நல்லா பெசரி விட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா சோம்பு, அதுக்கப்புறமா மிளகாய் தூளும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து பார்த்திங்கனாக்கா கட் பண்ணிவிட்டு பொடிசாக வந்து கட் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து தெளித்து தான் சேர்த்துக்கணும். ஏன்னா வெங்காயமும் உப்பும் சேரும்போது வெங்காயத்தில் வந்து நல்லா தண்ணி விடும். அதனால் நீங்கள் நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வந்து பார்த்து தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க, ஊற்றிடாதீங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி ஈரப்பதம் அதிகமாகிடும். ஸோ அதனால் தெளித்து தெளித்து வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா வந்து பெசரியாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சனும் நல்லா நார்மலாக வந்து உதிரி உதிரியாக வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு பக்கோடா போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து பொரிங்க. ஏன்னா வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா மெத்துன்னு இருக்கும். ஸோ கடலை மாவு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து மொறு மொறுன்னு வேகணும். அதே மாதிரி மொறு மொறுனும் இருக்கணும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து வறுத்தீங்கன்னாக்கா வெங்காயம் நல்லா வந்து இது பண்ணிவிடும், வெந்துடும். இல்லைன்னா வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். ஸோ பார்க்கவே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கலர்ஃபுல்லான பக்கோடா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரொம்ப ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். சரி, என்கிட்ட இல்லைன்றதுனால நான் சேர்க்கலை. ஸோ அதோடு சேர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.